சாய் பக்தர்களுக்கு வணக்கம். தினமும் சாயப்பா பொன்மொழிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதில் இன்று ஒரு உண்மையை பற்றி பேசுவோமே. நான் சின்ன வயசில் இருக்கும்போது வளரும்போது பார்த்துருக்கேன், நிறைய பேர் சைக்கிளில் போகும்போது தனியாக பேசிக்கிட்டே போவாங்க. நிறைய பேர் எங்கேயாவது நடந்து போகும்போது அவங்க பாட்டு ஏதோ ஒன்று அழுகுற மாதிரியே இருக்கும் அவங்களுடைய முகம் பார்க்குறதுக்கு. எங்கேயாவது ஒரு சில இடங்களில் உட்காந்து இருக்கும்போது பார்ப்பேன், ஒரு மாதிரி எதையோ திங்க் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு அவங்களே பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ நான் வள வளரக்கூடிய நாட்களில் பார்க்கும்போது நான் என்ன பைத்தியமாக இருப்பாங்களா அப்படின்லாம் நான் நினச்சிருக்கேன். ஆனால் நான் அந்த வயசுக்கு வரும்போது தான் எனக்கு தெரியுது அதனுடைய வலி வேதனை என்ன அப்படின்றது. ஆமாங்க, ஒவ்வொரு மனிதனும் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இந்த உலகத்தில் நம்ம பார்க்கக்கூடிய, இதை கேட்கக்கூடிய, நம்ம கண்ணுக்கு படக்கூடிய யாராக இருந்தாலுங்க, ஒவ்வொரு மனிதனும் தனக்குன்னு ஒரு உலகத்தை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு வாழ்ந்துட்டுருக்காங்க. அது இல்லைன்னே சொல்ல முடியுமா? இப்போ இதை கேட்குற உங்கள் மனசுக்குள்ளே கூட ஒரு ஆசைகள் இருக்கும், ஒரு கனவுகள் இருக்கும், ஒரு லட்சியம் இருக்கும். அதனோடு தான் நீங்கள் வாழ்ந்துட்டுருப்பீங்க. நிஜ வாழ்க்கையில் வாழ்வதை விட ஒவ்வொரு மனிதனும் தனக்கென்று மனதிற்குள் ஒரு உலகத்தை வைத்துக்கொண்டு அதனோடு பயணிக்கின்றார்கள். நான் சிறு பிள்ளையாக இருக்கும்போது என் கண்ணுக்கு பட்டு தனியாக பேசிட்டு போன அத்தனை பேரும் பைத்தியக்காரர்கள் என்று நினைத்த அதே என் மனம் இப்போது வயது ஆக ஆக வாழ்க்கையின் தத்துவம் புரிய புரிய அவர்களினுடைய வலி வேதனை, அவர்கள் உலகம் வேறு என்ற ஒரு விஷயம் நமக்கு எனக்கு புரிய ஆரம்பிக்கிறது. யோசிச்சு பாருங்களேன், நம்ம அப்பாவே யோசிச்சு பாருங்கள், நம்ம அம்மாவே யோசிச்சு பாருங்கள். தனியாக உட்காந்து பேசி நம்ம எத்தனை நாள் பார்த்துருப்போம். அவங்களுக்கு அவங்களே ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம நினச்சிருப்போம் என்ன ஏதோ பேசுகிறாங்க, ஏன்னா நமக்கு அப்போ தெரியாது. இப்போது ஒரு வ வயதாகும்போது, ஒரு இருபத்தெட்டு வயது இருபத்தி ஒன்பது வயது தாண்டும் போது வாழ்க்கைனா என்ன அப்படின்றத கற்றுக் கொடுக்கும் பாருங்கள். இப்போ நம்மளும் புலம்புவோம், நமக்கும் வலிகளும் வலிக்க ஆரம்பிக்கும், வலிகளும் வலிக்க ஆரம்பிக்கும். இங்கே வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். ஏன்னா இந்த வாழ்க்கை வந்து அருமையானது. யாருக்கு? பணம் படைத்தவர்களுக்கு. என்கிட்ட சொன்னாங்க, நான் அட்வொகேட்டாக இருக்கும்போது, இப்போ இருக்கும்போது சில சீனியர்ஸ் வந்து என்கிட்ட சொல்கிறாங்க, தம்பி பணம் முக்கியமல்ல, நீ தொழிலை கற்றுக்கோ, நீ போலீஸ் ஸ்டேஷன் போகாத, பஞ்சாயத்து பண்ணாத, வேண்டாம் அப்படின்னாங்க. நான் ஒத்துக்கிறேன், இல்லை இல்லை, ஆனால் பணம் முக்கியம் அல்ல, தொழில் கற்றுக்கோ அப்படின்னும் போது அது என்னால் முடியாது. ஏன்னா என்னுடைய சூழ்நிலை வேறு, அவர்களுடைய சூழ்நிலை வேறு. எனக்கு இப்போ நான் பணம் சம்பாதிக்கணுன்ற சூழ்நிலை, அப்போ நான் பணம் சம்பாதிச்சு தான் ஆகணும். அப்போது நான் ஏன் உங்ககிட்ட என்ன கம்பேர் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னா, ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருடைய சூழ்நிலைகள் வேறு, ஒவ்வொருத்தரினுடைய சூழ்நிலைகள் வேறு, தன்மைகள் வேறு, அவர்களுடைய எண்ணங்கள் வேறு, அவர்களுடைய மூளையின் சுறுசுறுப்பு வேறு. ஒரு விஷயத்தை நீ எடுத்துக்கிற விதமும் இன்னொருத்தர் எடுத்துக்கிற விதமும் வேறு விதமாக இருக்கும். அந்த வேறு விதத்தை நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு நாம் ஒப்பிடக்கூடாது. ஏன்னா ஒருத்தருக்கு ஒரு விஷயம் உடனே புரியும், ஒருத்தருக்கு ஒரு விஷயம் பத்து முறை படித்தா தான் புரியும், பத்து முறை கேட்டால் தான் புரியும், பத்து முறை பார்த்தா தான் புரியும். ஒருத்தருக்கு பத்து முறை இல்லை நூறு முறை பார்த்தா கூட புரியாது. அப்போ ஒவ்வொருத்தருடைய மனநிலை, எண்ணங்கள், சூழ்நிலைகள் வேறு. அவர்களோடு நாம் ஒப்பிட்டு இருந்தால் அவர்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய காரியங்கள் நல்லது கெட்டதை நம்முடைய வாழ்க்கையிலும் நடக்குமா என்று நாம் அதை ஒப்பிட்டு நாம் சில விஷயங்களை செய்யும்போது அது இழப்பில் கொண்டு போய்விடும். ஏன்னா அவர்கள் ஒரு விஷயத்தை செஞ்சு அது அவங்களுக்கு நல்லதாக இருக்கலாம் அல்லது கெட்டதாக இருக்கலாம். அதே நல்லது கெட்டது நாமும் அதை செய்யும்போது நமக்கு நடக்கும்னு நம்ம சொல்ல முடியாது ஹண்ட்ரட் பர்சன்ட். உங்களுக்கு ஒரு சிறந்த உதாரணம் சொல்கிறேன். நீங்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் ஒரு டீ கடை விழுது, நல்லா ஓடுது. உடனே அதுக்கு எதிரிலே இன்னொரு டீ கடை ஒருத்தர் உருவாக்கிடுவாங்க. பரவாயில்லப்பா, இங்கே டீ கடை வியாபாரம் நல்லா போகுதுன்னு. அதை பார்த்து இன்னும் நாலு பேர் ஓப்பன் பண்ணுவாங்க. அப்போ யார் இந்த முதல்ல திறந்த நல்லா ஓடுதுன்னு பார்த்தான் பாரு, அவனதும் குறையும், அடுத்தவனதும் குறையும், இன்னொருத்தனதும் குறையும். அதே மாதிரி முதல்ல திறந்தவனுக்கு நல்லா ஓடும், அடுத்தவனுக்கும் ஓடும், இன்னொருத்தனுக்கு ஓடாது. அப்போது இந்த சூழ்நிலைகள் எல்லோருக்கும் ஒன்றையே வாரி கொடுக்காது, மாறி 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 கொடுக்கும். இது பிஸ்னஸ் மட்டுமல்ல, வாழ்க்கையும் சரி. எல்லாம் நமக்கு என்ன போயிருக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம இருந்தாலும் சில நேரங்களில் சில வழிகள் நமக்கு வேதனைகளை உண்டு பண்ணும். சில நேரங்களில் சில வழிகள் நமக்கு வேதனைகளை உண்டு பண்ணும். எப்படி என்றால், ஒவ்வொரு மனிதனும் தனக்குள் ஒரு உலகத்தை வைத்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அந்த உலகத்தில் சிலருக்கு கனவுகளாகவே போய்விடுகிறது, சிலருக்கு அவர்கள் எதிர்பார்த்த விஷயம் நடக்காத போது அவர்கள் மனதில் ஒரு உலகத்தை கட்டிக்கொண்டு அந்த உலகத்தில் எதிர்பார்த்த வாழ்க்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்களும் ஏராளம். நூற்றில் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் அப்படி தான் இருக்காங்க.
சரி, இது எல்லாத்துக்கும் என்ன காரணம்னா பணம். பணம். இங்கே யாராவது உங்ககிட்ட வந்து சரி பணம் முக்கியமல்ல, மனிதர்கள் முக்கியம், பணத்தை விட மனிதர்களின் அன்பு, பாசம், நேசம்னா தயவு செஞ்சு மண்டலி ஏற்றி ஏமாந்து போயிடாதீங்க. பணம் தான் ஒரு காலத்தில் இருந்தது பாசம், நேசம், பண்புன்னு. ஆனால் இன்றைக்கி பணம் தான். பணம் இருந்தால் பாசம், நேசம், பண்பு, அதை தாண்டிய உறவுகளெல்லாம் உங்களை தேடி வரும். பணம் தான் இங்கு மிக முக்கியம். சில பேர் சொல்லுவாங்க, படிக்காத எத்தனை பேர் நல்ல பணக்காரனாக இருக்காங்க, அவங்களுடைய மூளை எப்படி இருக்குது அப்படின்னா அவனுடைய சூழ்நிலை வேறு, நம்முடைய சூழ்நிலை வேறு. அதை நம்ம ஏமாந்து போயிடக்கூடாது. படிப்பு மிக முக்கியம். அந்த படிப்பு உனக்கு உண்டான பணத்தை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். அதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். அந்த படிப்பு உனக்கு பேரை கொடுக்கும், புகழை கொடுக்கும், அந்தஸ்தை கொடுக்கும், செல்வாக்கை கொடுக்கும். நீ யார் என்பதை உனக்கு வெளி உலகத்திற்கு காட்டும். ஆ வெளி உலகத்திற்கு காட்டும். இந்த வாழ்க்கை மிக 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 அற்புதமானது, அநாகரிகமானது, தண்டனைக்குரியது. ஏன்னா எப்போ எது எதை நமக்கு கொடுக்கும், நடக்கும், எடுக்கும் என்பது தெரியாது. எது நடந்தாலும் அதை நாம் ஏற்றுக்கொண்டு கடந்து சென்றால் மட்டுமே நம்முடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்திற்கு போகும். அதை தாண்டி ஒரே ஒரு துளி அளவு கூட இங்கே ஒன்றும் மாறாது. எல்லாம் நல்லது நடக்கும். ஓம் Sai Ram.